அனைவருக்கும் வணக்கம். நாம் செய்யும் எந்த ஒரு செயலும் நன்றாக நடைபெற நவகிரகங்கள், ராசிகள் மற்றும் நட்சத்திரங்கள் ஆகிய சக்திகளின் துணை வேண்டும் என்ற அடிப்படையிலேயே மண்டல வழிபாடு கடைபிடிக்கப்படுகின்றன. இதனால் பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அதை பற்றி இப்பொழுது முழுமையாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. சூரியன் முதல் கேது வரையுள்ள ஒன்பது கிரகங்கள், மேஷம் முதல் மீனம் வரையுள்ள பன்னிரண்டு ராசிகள் மற்றும் அஸ்வினி முதல் ரேவதி வரையுள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் ஆகியவற்றின் கூட்டுத்தொகையான நாற்பத்தி எட்டு என்பது ஒரு மண்டலமாகும். வருடத்தின் எந்த நாளாக இருந்தாலும் அந்த நாள் தொடங்கி நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் ஒன்பது கிரகங்கள், பன்னிரண்டு ராசிகள் மற்றும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் ஆகியவற்றின் கதிர்வீச்சு பெற்ற அனைத்து நாட்களும் கணக்கில் வந்துவிடுகின்றன. இதன் அடிப்படையில்தான் தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாட்களான ஒரு மண்டலம் காலத்துக்கு செய்யப்படும் எந்த செயலும் வெற்றிகரமாக நிறைவேறும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. பெண்களுக்கு இது முடியாது. எனினும் மாதவிலக்கான காலங்களில் விரதத்தை நிறுத்திவிட்டு மீண்டும் பூஜை அறைக்கு செல்லும் நாளில் துவங்கி மீண்டும் விரதத்தை துவங்கலாம். குழந்தை வரம் வேண்டி இந்த விரதத்தை இருப்பவர்கள் விரதம் இருக்கும் நாற்பத்தி எட்டு நாட்களும் கண்டிப்பாக தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடாது என்பார்கள். நெற்றியில் பெண்கள் குங்குமம் வைப்பதிலும் நாற்பத்தி எட்டு நாட்கள் வலியுறுத்தப்பட்டுள்ளன. சனாதன தர்மத்தில் சிவப்பு என்பது சக்தியின் நிறமாகவும், கட்டுப்பாடு, அடக்கம் போன்றவற்றின் நிறமாகவும், துர்காதேவிக்கும் பராசக்திக்கும் உகந்த நிறமாகவும் கருதப்படுகிறது. எனவே திருமணமான பெண்கள் குங்குமம் வைக்கும்போது கணவருக்கு எந்த கெடுதியும் நெருங்க விடாமல் பார்வதி தேவி பாதுகாப்பாள் என்பது நம்பிக்கையாகும். சித்த மருத்துவ முறையில் இயற்கை மருந்தை ஒரு மண்டலம் சாப்பிட சொல்கிறார்கள். இப்படி தொடர்ந்து ஒரு மண்டலம் மருந்து சாப்பிடும்போது எப்பேற்பட்ட நோயும் நிரந்தரமாக குணமடையும் என்பது ஐதீகம். அதேபோல ஆன்மீக ரீதியாக தொடர் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்யும் இறை வழிபாடுகள் அல்லது வேண்டுதல்கள் நிறைவேறுவதாகவும் நம்பிக்கை இருக்கிறது. நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்தால் கலிதோஷங்கள் ஏற்படாது என்பார்கள். அத்துடன் நட்சத்திரங்கள், ராசிகள், கிரகங்களால் ஏற்படும் தொல்லைகளில் இருந்து விடுபடலாம் என்றும் நம்பப்படுகிறது. குழந்தை வரம் வேண்டும் தம்பதியர் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கலாம். முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்தால் என்ன வேண்டினாலும் என்ன நினைத்தாலும் நிச்சயம் நடக்கும்.